நம்ம இணையதளத்தில் என்னுடைய காணொளி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், உங்களால் முடிந்தவரை இல்லாதப்பட்டவர்களுக்கு என்ன உதவ முடியுமோ. ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஒரு காரு பஞ்சராகி கிடக்குதா, கோடீஸ்வரனா கூட இருந்துட்டு போகிறாங்கங்க. உங்களுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு ஸ்டெப்னியை கழட்டி மாட்ட தெரியாது, செல்ஃப் டிரைவிங்காக இருக்கும். ஒரு லேடிஸ் ஓட்டு போகிறாங்க, ஒரு ச வந்து அவங்களுக்கு ஒரு பஞ்சர் ஆகிடுது, இல்லை காற்றே நின்ன இடத்துல இறங்கி போயிடுதுங்க, பேக்க பேக்கன்னு முழிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன ஹெல்ப்பு. இல்லைங்க, பக்கத்தில் ஒரு பஞ்சர் கடைக்காரன் நம்பர் உங்களுக்கு தெரியுங்க, நீங்கள் கூட ஹெல்ப் பண்ண வேணாம், நம்பர் தெரியுங்க, பக்கத்தில் ஒரு பஞ்சர் கடை வச்சுருக்க ஒரு ஒருத்தர் மெக்கானிக் செட்டுக்கார நம்பர் தெரியும்னா அவங்ககிட்ட அந்த நம்பரை கொடுத்துருந்தாங்க, இந்த நம்பருக்கு பேசுங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள், காசு தான் பணம் தான் யாருக்கும் உதவணுன்றதெல்லாம் இல்லைங்க. நம்மளால் முடிந்த உதவி. அதாவது வயதானவர்கள், அடித்தட்டுக்கும் அடித்தட்டில் இருக்கிற மக்கள், அவங்கள பார்த்தா இப்படியே ஏற இறங்க.